பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு டிவிகே சார்பாக தற்பொழுது ஊக்க பரிசு என்பது வழங்கக்கூடிய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணசேகரன், விவரங்கள்.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடிகர் விஜய் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிக்கு மூன்று மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழை வழங்கக்கூடிய நிகழ்வு இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்று வருகிறது. இன்று பத்தொன்பது மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் மாணவ மாணவிகளுக்கு நீட் தேர்வு குறித்தான ஒரு தனது கருத்தினையும் நிலைப்பாட்டினையும் தெரிவித்திருக்கிறார். அந்த நிலையில் நீட் தேர்வு என்பது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட வகுப்பினைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் எல்லோரையும் ரொம்பவும் பாதிக்கப்படுவதாகவும், கல்வி மாநில பட்டியலில் தான் இருந்தது, ஆனால் தற்பொழுது ஒன்றிய அரசினுடைய பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருப்பது இதுதான் பிரச்சனையாக இருப்பதாக நடிகர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அதே போல மாநிலத்திற்கு ஏற்றாற்போல் பாடத்திட்டங்கள் இருக்க வேண்டும், பன்முகைத்தன்மை இருப்பது பலமே தவிர பலவீனம் கிடையாது என்ற ஒரு கருத்தினையும் முன்வைத்திருக்கிறார். இந்த நீட் தேர்வின் மூலமாக மாநில பாடத்திட்டத்தின் கீழ் பயின்றிருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் என்சிஆர்டி அந்த தேர்வு முறையில் எழுதுவது மிகவும் கடினமாக இருப்பதாகவும், கிராமப்புற மாணவர்களிலிருந்து வருபவர்கள் எப்படி இதனை எதிர்கொள்வார்கள் என்ற ஒரு வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் இந்த பேச்சின் மூலமாக அவர் வெளியிட்டிருக்கிறார். அதே போல ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு கல்வி கற்கும் நோக்கத்திற்கு எதிரானது என்ற ஒரு கருத்தினையும் நடிகர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அதே போல நீட் தேர்வை எதிர்த்து தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை மனப்பூர்வமாக ஏற்கிறேன். அதாவது கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக திமுக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தினை ஒருமனதாக முழுமனதாக ஏற்கிறேன் என்ற ஒரு கருத்தினையும் முன்வைத்திருக்கிறார். இதன் மூலமாக நடிகர் விஜய் நீட் தேர்வுக்கு முழுமனதாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். அதே போல இந்த இந்த நீட் தேர்வுக்கு சிற ரத்து செய்ய வேண்டும், நீட் தேர்வில் இருக்கக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையே மக்களிடையே இல்லாமல் போய்விட்டது, இதற்கு காரணம் கடந்த நீட் தேர்வின் பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குளறுபடியே காரணம் என்ற ஒரு கருத்தினையும் முன்வைத்திருக்கிறார். இதன் காரணமாக மாநில அரசுக்கு முழு சுதந்திரத்தையும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினை சொல்லி நம்பிக்கையாக இருங்கள், வெற்றி நிச்சயம் என்ற ஒரு தகவலையும் மாணவ மாணவிகளுக்கு தெரிவித்திருக்கிறார். தனது உரையில் நான்கு முறை ஒன்றிய அரசு என்ற ஒரு கருத்தினை விஜய் அழுத்தமாக இந்த அவரது உரையில் பதிவிட்டிருக்கிறார்.
குணசேகரன், இந்த நீட் விவகாரத்தை முதல் முறையா தற்பொழுது தவெக தலைவர் விஜய் கையில் எடுத்திருக்கிறார். கடந்த முறை இருபத்தி எட்டாம் தேதி இதே விழா நடந்தப்போ நீட் குறித்து அவர் பேசவில்லை என்ற விமர்சனங்கள் இருந்தன. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நடிகர் விஜய் தற்பொழுது இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அதாவது கடந்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற அந்த நிகழ்வுல பல்வேறு விஷயங்கள், அதாவது மாணவ மாணவிகள் எப்படி இருக்க வேண்டும், அவர்களோடு போதை பழக்கம், தனது நண்பர்கள், அதே போன்று தனது பெற்றோர்கள் என அதனை அடுத்து அவர்களுடைய எதிர்காலம், வேலை வாய்ப்பு, அதே போன்று அரசியலுக்கான அந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறித்து பேசியிருந்தார். ஆனால் அன்றைய தினம் நீட் தேர்வு குறித்து அவர் பேசவில்லை. ஏனென்றால் அந்த சமயத்தில் கள்ளக்குறு கள்ளக்குறிச்சி விவகாரம் இருந்ததன் அடிப்படையில் அதனை முன்னோட்டமாக வைத்து நடிகர் விஜய் பேசியதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நிர்வாகிகள் தகவலாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று நீட் தேர்வு குறித்து மட்டும் பேச வேண்டும் என அவர் முடிவு செய்து வந்திருந்ததாகவும், ஆனால் ஏற்கனவே அவர் இன்றைய தினம் பேச மாட்டேன் என கடந்த நிகழ்வின் பொழுது குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதனை இன்று மாற்றி தற்பொழுது இன்ற நீட் தேர்வு குறித்து பதிவிட்டிருக்கிறார். இதன் மூலமாக நீட் தேர்வில் தனது நிலைப்பாடு முழுவதுமாக எதிரானது என்ற ஒரு நிலைப்பாட்டினை தற்பொழுது வெளிப்படையாக இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கியிருக்கிறார். அதே போன்று மாநில அரசுக்கு முழு சுதந்திரம் வழங்க வேண்டும், ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்ற கருத்தினை மட்டுமல்லாமல் இதற்கு தான் சிறப்பு பொது பட்டியல் என்ற ஒன்றை உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு புதிய ஒரு நோக்க ஒரு நிலைப்பாட்டையும் அவர் அறிவுறுத்தலாகவும் ஒரு நோக்கமாகவும் இந்த மாணவ மாணவிகளின் உரையின் பொழுது அவர் வெளியிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.